ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குட்டி அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையுடைய வீடியோனுடைய தொடர்ச்சி தாங்க இது.
அடுத்தது பார்த்திங்கன்னா குண்டு சுரக்காய் நட்டு விட்றாங்க. குண்டு சுரக்காங்க, நீட்டு சுரக்காய் நட்டுட்டுங்க குண்டு சுரக்காவும் நட்டு வைக்கலான்ட்டு ஒரு 3 விதை நடுறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கத்திரி நாற்று நடலாம். இந்த கத்திரி நாற்று பார்த்தீங்கன்னா மழையிலே கரெக்டாக மாட்டிடுச்சுங்க. இதை காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. இந்த டம்ளரில் வளரவே மாட்டேங்குதுங்க. அதனால தான் சரி பிடுங்கி பேக்கில் நட்டுடலான்ட்டு பேக்கில் வைக்கிறேங்க. இது வளர்ந்து வந்ததும் உங்களுக்கு என்ன ரகம் கத்திரிக்காய் அப்படின்றது தெரிஞ்சிருங்க. ஏன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் காய் தாங்க நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது புது வெரைட்டி தாங்க. இது ஒரு ரகங்க. இதில் ஒரே ஒரு மிளகா செடி மட்டும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுலேயே இந்த கத்திரி நாற்று நட்டு விட்றோங்க. இந்த மாதிரி மாலை நேரத்தில் நாற்றுங்களாம் மாலை நேரத்தில் நடுங்க, நல்லா வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 2 நாற்று நடுறோங்க. தண்ணி ஊற்றினோம்னா வளர்ந்துக்குங்க. ஒன்றும் செடியெலாம் ஒன்றும் ஆகாதுங்க. நாற்றுலாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக தாங்க இருக்குது. அதனால் நாற்று வளர்ந்துருங்க. விட்டா வெண்டைக்காய் முச்சிரும் போலக்குதுங்க. பார்க்காத விட்டுட்டேன். 3 வெண்டைக்காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இதில் 2 நாற்று நடுறோங்க. கரெக்டாக ஒரு பேக்கு ரெண்டு ரெண்டு நாற்று நடுறோங்க. மொத்தம் இப்போ வந்து 6 செடி நட்டுருக்குறேங்க. இன்னும் ஒரு 3 கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்று ரொம்ப குட்டியாக இருக்குது, அது கொஞ்சம் வளரட்டுன்னு பார்க்குறேங்க. இப்போதைக்கு இது மட்டும் போதுன்னு விட்டுட்டுருக்குறேங்க. ஒரு 6 செடி இப்போதைக்கு இருக்குதுங்க. வளர்ந்துட்டு இருக்குதுங்க. அதனால இதையும் நட்டுடலான்ட்டு எட்டுன்னு வந்துட்டாங்க. பாருங்க, இது நல்லா கொஞ்சம் நல்லா நாற்று நல்லா இருக்குது. ஒரு 8 செடி இப்போதைக்கு நட்டு வைக்கலாம். என்னவோ நாற்றுங்க பார்த்தீங்கன்னா அப்படியே நோவு வந்த மாதிரி சரியாக வளரவே இல்லைங்க. அதனால தான் சரி பேக்கில் வச்சாவது நல்லா வளருதா பார்க்கலான்ட்டு வைக்கிறேங்க. இது 15க்கு 15ங்க பேக் சைஸு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ரெண்டு விதை நடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே 2 செடி நட்டு தான் நான் இது வரைக்கும் காய்கறியே கத்திரி செடிலாம் பார்த்தீங்கன்னா 2 செடி தாங்க இப்போ நான் வந்து வச்சுருக்கேன், அறுவடை பண்ணுறேன். என்ன பாருங்கள், ரெண்டு ரெண்டு செடி பாருங்கள், ஒரு பேக்கில் ரெண்டு ரெண்டு செடி இருக்குங்க. நல்லாவே வளர்ந்து நம்மளுக்கு காய் நல்லாவே கொடுத்துட்டு வருதுங்க. அதனால தான் அதே மாதிரி எல்லா செடியும் நடுறாங்க. இப்போ வாங்க கொய்யாப்பழம் பறிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்னும் 2 பிஞ்சு இருக்குது பாருங்கள். இது நல்லா பெருசாகுதுங்க. காய் இந்த மாதிரி தனியாக விட்டோம்னா நல்லா பெரிய காயாக ஆகுது பாருங்கள். நல்லா ரெண்டுமே நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். இன்னுமே நல்லா உள்ளாங்க. குருவி கொத்திட்டா என்ன பண்ணுறதுன்றதுனால நான் முன்னாடியே இருக்கிறேங்க. ஏன்னா இந்த பழம் வந்து எப்படி டேஸ்ட் இருக்குதுன்றதை இன்னும் நான் சரியாக கண்டுபிடிக்க முடியலைங்க. ஏன்னா வந்து நம்ம இதுக்கு முன்னே தாய்லாந்து கொய்யா வந்து பார்த்திங்கன்னா சின்ன கொய்யாவாக தான் பறிச்சிருக்கேன். இவ்வளோ பெருசு பறிக்கலைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதனால தான் சரி இதை பறித்து உங்களுக்கு அறுத்து காட்டுறேங்க. கலர் என்ன கலருன்றதை பார்க்கணுங்க. பார்த்து தான் இதை கரெக்டாக கண்டுபிடிக்கணுங்க. இப்போதைக்கு நான் ஒன்று மட்டும்தாங்க கட் பண்ணுறேன். இது இன்னும் கொஞ்சம் நல்லா பழுக்கட்டுன்னு விடுறேங்க. ஏன்னா இது ஒன்றும் பார்க்கலாம் கலரை என்னன்றதை அப்படின்னு இது ஒன்று விட்டுட்டுங்க, ஒன்று மட்டும் பறிச்சிருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பழுத்துருக்குது பாருங்கள். நான் கடைசியாக உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இது தாய்லாந்து வெரைட்டி பிங்க் கொய்யான்னு வாங்கிட்டு வந்ததுங்க. இது பார்க்கலாம். இதை கட் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த நர்சரியில் கொண்டு போய் காமிச்சு நான் இது என்னன்றதை கேட்கணுங்க. நீங்கள் பிங்க் கலர்னு கொடுத்தீங்க, எனக்கு வெள்ளை கலராக தான் வைக்கிது அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட கேட்கணுங்க. பார்க்கலாம் வாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலந்தக்காய் பறிச்சுக்கலாம். வாங்க இலந்தக்காய் பறிச்சுக்கலாம். இது இந்த மாதிரி பெருசாக ஆக நம்ம ஒவ்வொன்றா பறிச்சுக்கலாங்க. இதை நம்ம சாப்பிட்றதுக்கு. இது விட்டாலும் பழுக்குதுங்க, பழமும் ஆகுதுங்க. நான் வந்து இப்படியே எனக்கு சாப்பிட்டு பழகிருச்சுங்க. நல்லா அந்த பக்கம் கொனையீட்டில் இருக்குது.
இந்த முள் வேறு ஒன்று ரெண்டு இருக்குதுங்க, அதை குத்திடுதுங்க. இப்போதைக்கு ஒரு 4 பழம் போதுங்க. சூப்பரான பழம் பாருங்க. பழம் இல்லைங்க, காய். அந்த பக்கம் ஒரு காய் வெடிச்சிட்டு இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாம். பழுக்கட்டுன்னு விட்டாலுமே இது பழுக்கிறது இல்லைங்க, வெடித்து இந்த மாதிரி ஆயிடுதுங்க. பாருங்க, இது எப்படி வெடிச்சிருக்குது பாருங்க. சரி, பழம் ஆகட்டும்னு சொல்லி விட்டோம்னாலும் இது ஆகிறது இல்லைங்க, இந்த மாதிரி வெடித்து வீணாக போயிடுதுங்க. அதனால தான் பறிக்கிறதா இருக்குதுங்க. மொத்தம் இப்போ 5 பழம் 5 காய் பறிச்சிருக்குறேங்க. வாங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செரி பழம் பறிக்கலாம். என்ன அழகாக இருக்குது பாருங்க இந்த கலர். இங்கே ஒன்று இருக்குது. மொத்தம் 3 பழம் கிடச்சிருக்குதுங்க. கும்குவாட் பறிச்சுக்கலாம். நல்லா பழுத்துருச்சு பாருங்க, நல்லா ஆரஞ்சு கலர் ஆயிடுச்சு. இது வாங்க லிட்டில் ஆரஞ்சும் ஒன்று இருக்குதுங்க, பறிச்சுக்கலாம். இது நல்லா பாருங்க சிகப்பாயிடுச்சு. குங்குமவாட் லிட்டில் ஆரஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்க. தாய்லாந்து கொய்யா எப்படி இருக்குதுன்னு கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பிங்க் கலரே இல்லைங்க, அதுதான் பிரச்சனை. லைட்டான பிங்க்கு தாங்க பாருங்க, லைட் கலராக இருக்குதுங்க. ஆனால் பிங்க் கலர் வருதுங்க, ஆனால் லைட் கலராக வருதுங்க, டார்க்காக இல்லைங்க. எனக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கொய்யான்னாங்க. கடைசியில் பார்த்தா அது லைட் பிங்க் கொய்யா தாங்க வருது. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க, காய் நல்லா இருக்குது. அது வேணால் பரவாயில்ல, பாராட்டிக்கலாம். பாருங்கள், இலந்த காய், மல்பெரி, செர்ரி, குங்குமவாட்டு, ஒரு ஆரஞ்சு இருக்குதுங்க.
அடுத்த வீடியோ கார்டன் டூர் வெள்ளிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.